இன்று பிரதோஷம். ஒரு அதிசயமான அரிய வகையான ஆன்மீக சிறப்பு வாய்ந்த ஒரு பூவை பற்றி பார்க்குறோம். அதான் நாகலிங்க பூ. நாகலிங்க பூவின் உள்ள சிவலிங்க வடிவம் போல தோற்றம் அளிக்கக்கூடியது. நாகம் அப்படின்னா பாம்பு, சிவலிங்கம் போன்ற தோற்றம். பூவின் நடுவுல சிவலிங்கமும் அதை சுற்றி நாகமுனை போன்ற ஒரு அமைப்பும் உடையது. இறைவன் சிவனுக்கு மிகவும் பிரியமான பூ. சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய பூக்களில் மிகவும் புனிதமான பூ, அபூர்வமான பூவாக இதை சொல்லப்படுது. நாகலிங்க மரம் மிகப்பெரிய பழங்களை கொடுக்கும். உருண்டையான பீரங்கி குண்டு போல இருக்கிறதுனால அதுக்கு அந்த பெயர். பூக்குறப்ப அதில் இருந்து வீசக்கூடிய மனம் தூரத்தில் இருக்கிற இடம் வர நறுமண கமலம். நாகலிங்க பூ சிவபெருமான அருளை பெற்ற பூ அப்படின்னு கருதப்படுது. இந்த பூவை சிவாலயத்தில் அர்ச்சனை செய்கிறதுனால பாவ நிவர்த்தி, சகல இஷ்ட சித்திகள் நடைபெறும் நம்பப்படுது. பிரதோஷம், சிவராத்திரி இந்த நாளில் சிவனுக்கு இந்த பூவால் அர்ச்சனை செய்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த பூ வந்து பொதுவாக எல்லா இடங்கள்லையும் கிடைச்சிடாது. நாகலிங்க பூ சில இடங்கள் சிவாலயங்களில் மட்டும்தான் நிறைய காணப்படும். காஞ்சிபுரம், திருவண்ணாமலை போன்ற சிவஸ்தலங்களில் மரமும் பூவும் சிறப்பாக இருக்கும். ஒரு சில இடங்களில் தான் அரிதாக தான் நம்ம வீடுகளில் காணப்படும். இந்த நாகலிங்க பூ ஆயுர்வேத மருத்துவத்தில் பூ, இலை, பழம், பட்டை இவையெல்லாம் காய்ச்சல், தோல் நோய், இன்னும் பல வியாதிகளுக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுறத சக்தி வாய்ந்த பூவாக இதை சொல்லப்படுது. மொத்தத்தில் இந்த சிவலிங்கத்தை போல உருவாகக்கூடிய அரிய மலர் அப்படிங்கிறதுனால நாகலிங்க பூ சிவபெருமானின் திருவடிக்கே சமர்ப்பிக்கப்படும் மிக சிறப்பான புஷ்பமாக கருதப்படுகிறது. நன்றி.